வணக்கம் நண்பர்களே. உதயநிதி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக மாறுவதற்கான தருணம் வந்துவிட்டது என்று அவர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக கருதக்கூடியவர்கள் வெளிப்படையாக பேசுகிறார்கள், துரைமுருகன் அவர்களை தவிர. துரைமுருகன் இந்த கேள்வியை கேட்டவுடன் எழுந்து செல்கிறார் அல்லது அவர் அந்த கேள்வியை தவிர்க்கிறார் என்று தான் கூற வேண்டும். காரணம், அவர் கருணாநிதியின் காலத்திலிருந்தே, முன்னாள் முதல்வர் மறைந்த முதல்வர் திரு கருணாநிதியின் காலத்திலிருந்தே பொதுப்பணித்துறை அமைச்சராக மட்டும், அது பொதுப்பணித்துறை என்பது ஒரு முதன்மையான பதவி, முதலமைச்சருக்கு அடுத்து ஒரு மரியாதையுள்ள பதவியாக இவர்கள் கருதுகிறார்கள். அப்படித்தான் அவர் இருந்திருக்கிறார் ஒழிய எந்த இடத்திலும் துணை முதலமைச்சர் என்ற இதுக்கு அவர் வந்ததில்லை. அவர் அதற்காக ஆசைப்படுகிறார், மிக வெளிப்படையாகவே நடந்து கொள்கிறார். ஆனால் ஒரு பவள விழாவில் பேசுவதை வைத்து துரைமுருகன் ஸ்டாலினுக்கு ஆதரவு கொடுத்து விட்டார் என்று நாம் நினைக்க இயலுமா என்றால் இல்லை. அவ்வாறு நினைக்கிறது ஒரு அரசியல் நிபுணர்களின் கருத்தாக இருக்க முடியாது. அது அந்த கட்சி தலைவரின் ஒரு தற்காலிக தன்னம்பிக்கை விஷயமாகத்தான் இது பார்க்க முடியும். அவ்வாறு ஒருவேளை மேடையிலும் பொதுவெளியிலும் இப்படி பேசுவதை வைத்துக்கொண்டு உதயநிதியை இவர்கள் துணை முதல்வராக ஆக்கிவிட்டார்கள் என்றால் நிச்சயம் அவர் கடும் நெருக்கடிகளை தான் சந்திப்பார். யார்? உதயநிதி. அது மட்டுமல்ல, கட்சியும் அடுத்த கட்ட தேர்தலுக்கு தயாராகும் வேலையை விட்டுவிட்டு இவரை எப்படி கவிழ்ப்பது, உதயநிதி அவர்கள் எப்படி கவிழ்ப்பது என்ற ஒரு ஆலோசனையில் தான் சீனியர்கள் இருப்பார்கள், அல்லது தங்களுடைய ஆதரவினை விலக்கிக் கொள்வார், மறைமுகமாக விலக்கிக் கொள்வார்கள். இத்தனை வலிமை குறைந்த தன்னுடைய கட்சியை பலவீனப்படுத்தும் ஒரு செயலை ஸ்டாலின் செய்துவிட்டு 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை சந்திப்பாரா என்பது கேள்விக்குறி. மேலும் விஜயனுடைய கட்சியும் ஓரளவுக்கு வேறு வேறு சில சித்தாந்தங்களோடு அல்லது வேறு சில கூட்டணிகளோடு இணைந்து கொண்டு அவர் முன்னேறி வருகிறார் என்பதை விட தன் பயணத்தை தொடங்குகிறார். இப்படி பயணம் தொடங்குபவர் வேகமாக பாய்ச்சல் எடுத்து வந்து அரசியல் களத்தை பிடித்து விடுவாரா, தேர்தல் அரசியலில் ஈடுபடுவாரா, ஆட்சியை கைப்பிடிப்பாரா, அந்த நோக்கத்தோடு செயல்படுவாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவர் அவ்வாறு செயல்பட்டால் இங்கு பலவீனமான ஒரு எதிர்கட்சி அணி, சீனியர் மன்னிக்கணும், சீனியர் அணியை வைத்துக்கொண்டு உள்ளுக்குள்ளேயே பகையும் வளர்த்து கொண்டு எப்படி ஒரு கட்சி ஆட்சியை நடத்தும்? அவ்வாறு ஆட்சி நடத்த வேண்டும் என்றால், அவ்வாறு ஆட்சி நடத்தப்படும் என்றால் எப்படி அதை நாம் 2026 ஸ்டாலின் எதிர்கொள்வார்? ஆக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டாலும் தன்னுடைய ஆட்சியினை காப்பாற்றுவதற்காகவாவது உதயநிதியினுடைய துணை முதலமைச்சர் பதவியை சற்று அவர் தள்ளிதான் போட வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.